மாதா அன்னபூர்ணேஸ்வரி சரணம். இன்றைக்கி Ammama's Kitchen நான் உண்டாக்க போகிறது சேமியா தேங்காய் பால் பாயசம் உண்டாக்க போகிறேன் நான். அதுக்கு இன்க்ரீடியன்ட் சொல்கிறதுக்கு முன்னாடி Ammama's Kitchen subscribe பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸும் கட்டாயமாக கொடுங்க. வாங்கோ, என்னெல்லாம் எடுத்து வச்சுட்டுருக்கேன்னு உங்ககிட்ட சொல்கிறேன். இது வந்து வறுத்த சேமியா தான். இதுக்கு ஒரு அரை பவுலுக்கு வறுத்த சேமியா எடுத்து வச்சுட்டுருக்கேன். ஒரு பவுலுக்கு வெல்லம் வந்து பொடிச்சு போட்டு நல்லா வெள்ளத்தை விட்டு ஊற வச்சு எடுத்து வச்சுட்டுருக்கேன். இதுக்கு ஒரு பவுல் வெல்லம் எடுத்துட்டுருக்கேன். அரை பவுல் சேமியா, ஒரு பவுல் வெல்லம். இது வந்து ஒரு சின்ன தேங்காய்க்கு ஒரு தேங்காய் ஃபுல்லாகவே எடுத்துகிட்டு இருக்கேன். முந்திரி பருப்பு, ஏலக்காய். இப்போது இது எப்படி உண்டாக்கணுன்றது நான் காமிச்சு தரேன். முதல்ல நம்ம தேங்காயும் ஏலக்காயும் பால் எடுத்துக்கலாம். நம்ம ஃபஸ்ட்டு அதே பால் எடுத்துகிட்டு உங்களுக்கு காமிச்சு தரேன். அதுக்கப்புறமா எப்படி உண்டாக்கணுன்றது. தேங்காய் பால் நான் இது ஒரு 1.5 டம்ளருக்கு இருக்கும். சின்ன டம்ளருக்கு 1.5 டம்ளர் தேங்காய் பால் ஏலக்காய் போட்டு அரைச்சிட்டு வந்துட்டேன் நான். இதுக்கப்புறம் எப்படி உண்டாக்கணுன்றதை காமிக்கிறேன். இப்போது நான் வெல்லம் வந்து ஆல்ரெடி நான் தண்ணியை விட்டு கரைச்சி வச்சுருந்தேன். கொஞ்சம் நன்னாவே மெல்ட் ஆகிருக்கு. இப்போ மிச்சதும் இந்த ஹீட்டில் எல்லாமே நமக்கு கரைஞ்சிடும். கரைஞ்சிட்டு இதை நான் வடிகட்டி எடுத்து வைக்கணும். இதில் ஏதாவது தூசெல்லாம் இருக்கும் இல்லையா, மண் தூசு, நம்ம இதை அப்படியே வடிகட்டி எடுத்துடலாம். இப்போ வந்து இது எல்லாமே கரைஞ்செடுத்து வடிகட்டி அதுக்கப்புறம் அடுத்தது எப்படின்றது காமிச்சு தரேன். அடுத்தது கொஞ்சம் இதில் நெய் விட்டுக்கலாம். நம்ம எடுத்து வச்சிருக்கிற முந்திரி பருப்பு வந்து வறுத்து எடுத்து விடலாம். முந்திரி பருப்பு வறுத்து எடுத்துட்டேன். அடுத்தது அதே நெய்யில் நம்ம இந்த சேமியாவை வறுத்த சேமியா தான் கொஞ்சம் நெய்யோடு சேர்ந்து நம்ம இதை வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ நான் அதை வறுத்துண்டாயாச்சு. இந்த ஸ்டேஜில் சுடு தண்ணி வச்சுட்டு இருக்கேன். சுடு வெள்ளத்தை இதில் விட்டுன்னு விடலாம். பச்சை தண்ணி விடுறதை விட சுடு வெள்ளம் விட்டேன்னா இது வந்து நமக்கு குழஞ்சு போகாது. அதனால தான் நம்ம இப்போ வந்து சுடு தண்ணி விடுறோம். வேகட்டும், சேமியா வந்து வேகட்டும். சேமியா வந்து நல்லா வெந்தாயாச்சு. பார்த்தீங்களா, ஒன்றுமே ஒட்டிக்கலை. அதாவது ஃபஸ்ட்டு நம்ம நெய்யில் போட்டு நம்ம வறுத்துருக்கோம். அடுத்தது டக்குன்னு நம்ம சுடுவெல்லம் வந்து விட்டுருக்கோம் நம்ம. இப்போ அடுத்தது நம்ம உருக்கி வச்சுருக்கோம் இல்லையா அந்த வெல்லம்.
இதோடு சேர்ந்து சேமியா இன்னும் நல்லா வேகட்டும். இப்போது வெல்லத்தோடது சேமியா இல்லாமல் ஒன்றா சேர்ந்து நல்லா வெந்தாயாச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்சிருக்கிற தேங்காய் பால், கெட்டியான தேங்காய் பால், அதை விட்டுட்டு சும்மா ஒரு சூடாகட்டும், இது போதும், அவ்வளோதான். இப்போது நம்ம வறுத்து வச்சிருக்கிற முந்திரி பருப்பு, ஏன்னா இது இன்னும் இருக இருக கொஞ்சம் இந்த பாயசம் இந்த மாதிரி இருந்ததுன்னா நமக்கு ஆற ஆற இன்னும் கொஞ்சம் நமக்கு கெட்டியாயிட்டு கிடச்சிரும் நமக்கு. அடுப்பு அணைச்சிடுறேன். இப்போ நான் சர்விங் பவுலில் மாற்றிருக்கேன். அருமையான ஒரு சேமியா தேங்காய்பால் பாயசம் உண்டாக்கியிருக்கு. நீங்களும் இதை ஆற்றுல உண்டாக்கி பாருங்க. எல்லா விசேஷ நாட்களுக்கும் இதை உண்டாக்கலாம். நம்ம உண்டாக்கி பார்த்துட்டு கமெண்ட்ஸில் உங்களுக்கு எப்படி வந்ததுன்றதை எனக்கு கட்டாயமாக சொல்லுங்க. Ammama's Kitchen இன்றைக்கி சேமியா தேங்காய் பால் பாயசம் ரெடியாக இருக்குது.